போக்குவரத்து தொழிலாளர்கள் சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் திருவாரூர் வட்ட கிளை சார்பில் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் திருவாரூர் வட்ட கிளை சார்பில் சென்னையில் போக்குவரத்து தொழிலாளர்கள் தொடர்ந்து ஓய்வூதியம், ஓய்வூதிய பண பலன்கள் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருவதற்கு ஆதரவு தெரிவித்தும், தமிழ்நாடு அரசு அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தியும் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் அரசு ஊழியர் சங்க திருவாரூர் வட்ட தலைவர் மகாலிங்கம் தலைமையில் வட்ட செயலாளர் தம்பிதுரை, மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன், வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட செயலாளர் விஜய் ஆனந்த், வேளாண்மை துறை அமைச்சு பணியாளர் சங்க மாவட்ட தலைவர் சீனிவாசராவ் உட்பட அரசு ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.